ஃப்ரெண்ட்ஸ், City Union வங்கியில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு டூ தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சி வந்து வந்திருக்கு. ஸோ எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே உங்களுக்கு சேலரியே வந்து வரும். ஃப்ரெஷர்ஸும் எலிஜிபிள் தான், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டத்தில் உள்ள ஆண் பெண் அனைவருமே வந்து விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So city union பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே தெரியும். ஸோ City Union பேங்க் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து கும்பகோணமில் தான் வந்து இதுக்கான ஹெட் ஆஃபீஸ் வந்து இருக்குது. இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து assistant general manager, chief manager, branch manager, so அதுக்கப்புறம் branch development manager, relationship manager கேட்டகரிக்கெலாம் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இதில் நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழே நீங்கள் வந்தீங்கன்னா வந்து பாருங்கள் கிளிக் here to அப்ளைன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணக்கூடிய ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கே வந்து போகும். இதில் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட எஜுகேஷன் டீட்டெயில்ஸ்லேருந்து உங்களோட லொக்கேஷன்லேருந்து எந்த இதுக்கு வந்து நீங்கள் ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து அதில் ஃபில் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து ஃப்ரெஷராக இல்லைனா நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து பாருங்கள், இதில் வந்து ரெஃபரன்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அந்த ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தோன்னா நீங்கள் City Union பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களோ தான் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் யாரை வேணாலும் நீங்கள் வந்து ரெஃபரன்ஸாக நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ரெஃபரன்ஸ் வந்து கேட்கும். அது வந்து நீங்கள் ரெண்டு ரெஃபரன்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி ஃபைனலாக வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிட்டா போதும். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகும் பட்சத்தில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இமெயில் மூலிமா உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவாங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், only short listed candidates will be called for recruitment process அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், ரிலேஷன்ஷிப் மேனேஜர் போஸ்டிங்க்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா Freshers வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள். ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். ஸோ அப்படி இல்லைனா நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், minimum twenty two, maximum twenty seven வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், சிக்ஸ்டி பர்சன்டேஜோட நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அந்த டிகிரி அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. கரஸ்பாண்டன்ஸோ டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் அந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கக்கூடாது, ரெகுலரில் தான் நீங்கள் பண்ணியிருக்கணும். ஸோ உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், பிரான்ச் மேனேஜர் உங்களுக்கு பிரான்ச் டெவலப்மெண்ட் மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி இல்லைனா வந்து பாருங்கள் கிராஜுவேட்டில் வந்து நீங்கள் வந்து ஜேஏஐஐபி இந்த மாதிரி சிஐஐபி இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மினிமம் ஏஜ் லிமிட் வந்து twenty four, maximum thirty years வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பாருங்கள், இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரி போஸ்டிங் எல்லாத்துக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், மினிமம் ஒரு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பேங்கிங் செக்டரில் வந்து இருக்கணும். அது வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பேங்கிங் இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஜென்ரல் பேங்கிங்கோ, operation, credit, technology, so current account, saving account, CASA, அதுக்கப்புறம் சேல்ஸ் மேனேஜ்மெண்ட், ரெக்கவரி, இதுக்கப்புறம் லீகல், இந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்தால் நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்த கேட்டகிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிரான்ச் மேனேஜர் கேட்டகிரி. இதுக்குமே நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியோ இல்லைனா கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து minimum twenty five maximum forty years வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்கு மட்டும் நீங்கள் Freshers வந்து எலிஜிபிள். மீதி இருக்கிற போஸ்டிங் எல்லாத்துக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அதே நீங்கள் Freshers அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்கு பதிலாக இந்த போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து கீழே வந்து பாருங்கள், apply online click to அப்ளைன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.